இந்த சங்கி அப்படிங்கக்கூடிய வார்த்தையை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் பயன்படுத்தி இருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவது அவருடைய தரத்திற்கு மிகவும் குறைவான ஒரு விஷயம். இன்னைக்கு திமுக கொடி ஏற்றக்கூடிய அளவுக்கு மக்கள் தயாராக இல்லை. தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி காவி கொடி பறந்து கொண்டிருக்கின்றது.
அமித்ஷா வந்து 2026ல சங்கை கூட்டத்தவே கூட்டு வந்தாலும் தமிழ்நாட்டு ஒன்று செய்யறதா ஸ்டாலின் பேசிட்டு.
இந்த சங்கி அப்படிங்கக்கூடிய வார்த்தையை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் பயன்படுத்தி இருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இப்ப அவரை நான் சிங்கின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர். மற்றவர்கள் பேச பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவது அவருடைய தரத்திற்கு மிகவும் குறைவான ஒரு விஷயம். இது அவர் தவிர்ப்பது அவருக்கு நல்லது, அவருடைய தகுதிக்கு ஏற்புடையதாக அமையும். ஆகையினால் அவருடைய இந்த வார்த்தை புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதே தமிழகத்திலே பிஜேபி கொடி, காவி கொடி ஏற்றுவதற்கு ஒரு அடி நிலம் கூட கிடைக்காது என்று சொன்னார். இன்னைக்கு திமுக கொடி ஏற்றக்கூடிய அளவுக்கு மக்கள் தயாராக இல்லை. தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி காவி கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. இதை முதல்வர் அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருப்பது தீபத்தூண் வந்து அது ஒரு சமண காலத்து தூணு, இந்த மாதிரி இதை குறிக்கிறதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரும் கோயில் தரப்பு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
கோர்ட்ல சொல்லட்டுங்க, இன்னும் ஆய்வு செய்து ஒண்ணும் முடிக்கல இல்ல. இன்னொன்னு, எத்தனை காலத்துக்கு முன்னாடி உள்ளதுல இவங்க ஆய்வு செய்து முடிச்சிருக்கிறாங்க? எந்த விஷயத்துல முடிவு எடுத்திருக்கிறாங்க? குமரி காண்டத்தை பற்றி இவங்க ஆய்வு செய்து முடிச்சிட்டாங்களா? இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பழக்கத்தில் இருந்த ஒரு முறை. இடைப்பட்ட காலத்துல அது இல்லாமல் போனது என்று சொன்னால் அந்த சரித்திரத்துக்குள்ளால இப்ப நாம் போக விரும்பவில்லை. வழக்கத்தினுடைய அடிப்படையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அந்த தீபம் ஏற்றியாக வேண்டும். தமிழக அரசு நீதிமன்றத்தினுடைய அடிப்படையில், கருத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் இதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூட்டணி பேச்சுவார்த்தை குழு என்னைக்கு அமைக்கிறாங்க?
கூடிய சீக்கிரத்தில் அமைச்சிருவோம்.
நாளைக்கு நான் இவரு அமித்ஷா வர்றாரு, எல்லா திட்டங்கள் 5ஆம் தேதி வர்றாரு.
நாளைக்கு வராங்களா?
5ஆம் தேதி. 5ஆம் தேதி
எனக்கு தெரியல.
நாஞ்சில் சம்பத் வந்து விஜயை வந்து எம்ஜிஆராக பார்த்து அதிமுக வந்து பாதைகளை இணைகிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
எப்படிங்க?
நாஞ்சில் சம்பத் வந்து இந்த மாதிரி விஜயை வந்து எம்ஜிஆரை பார்த்து அதிமுக சாரத்தாவே வந்து இணைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் எம்ஜிஆர் பார்த்திருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அவர் பார்த்திருக்க மாட்டார்.
ஏடிஎம்கே 50 சீட்டு கேட்டதுல தகவல் வருது.
நான் 234 சொல்றேன்ல, 234 பிஜேபியினுடைய தொகுதியாக கருதி எங்களுடைய கூட்டணியுடைய வெற்றிக்காக, எங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைப்போம்.
அமமுக இடம்பெற கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. கூட்டணி நம்ம கூட்டணி இடம்பெறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பிப்ரவரியில தானே முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க, வரட்டும்.